வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தையில் வண்டி மாடுகள், எருதுகள், பெரிய பெரிய எருதுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை புதன்கிழமை காலையில் ஒரு ஏழரை மணி அளவில் உள்ள சந்தைக்குள்ளே இருக்கும். இந்த பதிவில் அப்படியே வந்து இந்த வார விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துடலாம். நேற்று வந்து பெரிய பெரிய எருதுகள் முக்கால்வாசி போயிடுச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு நார்மல் சைஸில் இருக்கிற மாடுகள் தான் இருக்குது. இதோட விலை நிலவரத்தை பார்த்துடலாம். அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. செவலை ப்ளஸ் காரி வச்சிருக்காங்க. ரெண்டுமே நல்லா ஜம்மு நெட்டு போக்கா இருக்கு. ஆனா நீங்க வியாபாரியா? ஐயாதான். செவலை பிளஸ் காரி கொண்டாந்துருக்காங்க. நல்லா காரி பேய் காரின்னு நினைக்கிறேன். கருவேறு இருக்கு. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வியாபாரிங்களா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து கொண்டு வரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. காட்டுல வளர்த்த மாடுங்களா?
ஆமாம்.
சரி சரிங்க. என்ன ரேட்டுக்கு ஏன் வருது இது ஜோடி?
ஜோடி ஒன்று முப்பது சொல்கிறோம்.
ஒன்று முப்பது. வண்டி இது பழகிருக்கீங்களா?
இன்னும் எதுவும் பழக்கலை.
இன்னும் எதுவும் பழக்கல.
இன்னும் ஒரு வருஷம் ஆகும் பல்லு போட.
இன்னும் பல்லே போடலீங்களா?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும் போட.
எத்தனை வருஷம் கண்ணுங்க இது?
இது அவ்வளோதான், பதினாறு மாதம் இருக்கும்.
பதினாறு மாசம் தான் ஆயிருக்கு. எங்க அப்பா பதினாறு மாசத்துல நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குது. பெரிய மாடு மாதிரி.
தெளிவான மாடு, தெளிவாக வளர்த்துனாங்க.
வளர்த்துறாங்க. இந்த மாதிரி பதினாறு மாசத்துல இவ்வளவு பெரிய மாடு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. அதனால கேட்கிறேன். நல்லா பேய் காரி ஒண்ணு, நல்லா கை பழக்கமான மாடும் கூட, நல்லா பாசமா வளர்த்திருக்காங்க. என்ன ரேட்டுக்கு சொல்றீங்க?
ஒன்று முப்பது சொல்கிறோம்.
ஒண்ணு முப்பது சொல்றீங்க. வண்டி பழக்கமெல்லாம் எதுவும் கிடையாது.
எதுவும் எந்த வேலையும் தொழில பழக்கலை இன்னும்.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க. சரிங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஒன்று இருபதுல கொடுப்போம்.
ஒண்ணு இருபதுனா கொடுப்பீங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நத்தம்.
நத்தம். இந்த மாதிரி மாடுகள் வேணா, ஜோடி மாடு வேணா, கண்ணு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாங்களா?
வா வாங்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் இருபத்தஞ்சி மாடு வச்சிருக்கோம்.
இருபத்தஞ்சு மாடு வச்சிருப்பீங்க. ஏன்னா இந்த மாதிரி லைனேஜான கண்ணுகள் வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது.
இது கிடைக்காது.
எல்லாம் பாதிக்கு பாதி இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாம் வேற மாதிரி கொண்டாந்துடுறாங்க. கண்ணோட அழகே மாத்திடுறாங்க.
ஆமாம்.
அதனாலதான் கேக்குறேன்.
இல்லை இல்லை, இது வந்து இந்த இடம்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும்.
அதுதாங்க, அதனாலதான் கேக்குறேன். ஏன்னா இப்ப இன்ஜெக்ஷன் வந்து காங்கேயத்தோட இன்ஜெக்ஷன் தான் பண்றாங்க. ஆனா அது கண்ணு வந்து மாறி பிறந்துருது, கிராஸ் மாதிரி.
ஆமாம்.
அதனாலதான் கேட்டாங்க. நம்பருக்கே தர முடியுங்களா?
ஆ தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தஞ்சு எண்பது எண்பது.
அப்படியே சொல்லிருங்க. ஐம்பது எண்பது. சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே ரெண்டு ஜோடி வச்சுருக்காங்க. நல்ல கருக்காய் ஏறி ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு இளஞ்சோடி தான். ஆனால் இது என்ன ரெண்டு காய் அடிச்சதா? ரெண்டுமே காய் அடிக்கல. இருங்க அப்படியே.
ஃபர்ஸ்ட் பிரைஸா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
பதினாலு வந்தது.
பதினாலு அண்ணா.
ஆமாம்.
சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆறு ஆறு நான் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
ம்,
எத்தனை ஜோடி கொண்டாந்துருக்கீங்க?
அதான் பதினாலுக்கு ஏழு ஜோடி.
பதினாலுக்கு ஏழு ஜோடி.
ஆமாம்.
எங்கப்பா பெரிய வியாபாரியா இருப்பீங்க போட்டிருக்கு.
வியாபாரி நாங்கள் எப்பவுமே பெரிய வியாபாரி தான்.
சரி சரிங்க. உங்க பேரு?
சிவசாமி, சிவான்னு கூப்பிடுவாங்க.
சிவான்னு கூப்பிடுவாங்க.
ஆமாம்.
பொள்ளாச்சியில எந்த ஏரியாண்ணா?
பொள்ளாச்சி பக்கம் சமத்தூர்.
சமத்தூர்.
ம் ம்
அப்படிங்களா? சரி ஓகே. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஜோடியிலிருந்து போயிடலாங்க.
ஆ
செவலை ப்ளஸ் மயிலை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
இது ஒரு ஒன்று நாற்பது வந்தால் கொடுக்கலாம், வந்தால் கொடுக்கலாம், இல்லையா வீட்டுக்கு ஏற்றிட்டு போகலாம்.
ஒன்று நாற்பது. பல்லு
பல் அவ்வாறு பல்.
ஆறு ஆறு பல்லு. பல்லு சேர்ந்துது.
ம், பல் அவ்வாறு.
அவ்வாறு தான் போட்டிருக்கா. மாடு நல்லா நெட்டு போக்கா இருக்கு.
ம்,
இதுல இடமெல்லாம் கரெக்டா நிக்குதுங்களா?
இப்படியே தான், இப்படியே தான்.
இதேதான்.
நீங்கள் பார்த்து பின்னாடி பாருங்க, அந்த மாடு இடிச்சு போட போகுது உங்களை.
சேட்டையெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ, சேட்டை பண்ணுற மாதிரி நீங்கள் நிற்காத தம்பி, நீங்களே நிற்க முடியாது.
சேட்டையெல்லாம் எதுவும் கிடையாது. நாங்களே
ஆமாம்.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக தான் நாற்பது வந்தால் கொடுக்கலாம்.
நாற்பது இருந்தா கொடுக்கலாம். துண்டு போட்டு
விற்கணும். மாடு விற்றா சமயம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இருந்தால் சாத்தலாம். இன்னைக்கு நடக்குதா சொல்லு தலைவரை.
பேசுங்க பேசுங்க.
செய்கிறார். என்ன தலைவரை?
அடுத்து
அடுத்தது அந்த மாடுகள்லாம் அதுக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் கேட்டுருக்காங்க.
இதுக்கு அதை பூரா எடுத்துட்டு போங்க. இது பூரா நம்ம மாடு.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
இது ரெண்டு அறுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம். அது ஒரு நாற்பது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ரெண்டுமே கடாரிங்களா இல்லை காளையா?
கா காளை கிடரியெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம்.
கடாரியே வாங்க மாட்டீங்க. சரி சரி.
ஏ
இது அறுபத்தஞ்சு சொல்றீங்க ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம்.
வண்டி பழக்கத்தோடு இருக்குங்களா? இல்லை பல்லு
வண்டி கண்டி எல்லாம் ஓட்டலாம். உழவு வண்டி. பல்லு ரெண்டு பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு.
சரி. அந்த மாடுங்க அது என்ன ஒத்த மாடா?
அந்த மாடு நாற்பது ரூபாய்க்கு பிடிச்சிட்டு போவாங்க. நீங்களே யூடியூப்பில் கொண்டு போய் மேய்ங்க.
நாங்களே போட்டுக்கலாம். அது என்ன கரடு முகத்துல சேருமா?
கரடு சேராது, சேராது.
சேராது. ஒரு சைடு மட்டும் தான் வந்திருக்கா?
ஆமாம், அது பாலை மரம்.
பாலமரை. அது என்ன ரேட்டு வருதுங்க?
அதான் நாற்பது ரூபாய்க்கு பிடிச்சிக்கோங்க.
அது நாற்பது ரூபா.
ம், பாயாது பாயாது சார்.
அந்த ஜோடி இல்லைண்ணா அங்க இருக்கிற ஜோடி?
எதுங்க?
அடுத்து
அடுத்தது அது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டுமே ரெண்டு எத்தனை ஒரு ரெண்டு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது காய் அடிக்கல.
ம், காய் அடிக்கல.
வேற அங்க கருக்காய் ஏறின மாதிரி காய் அடிக்காத காலம் இருக்கு இல்லைங்க, அது
அது அவ்வளோதான். நம்ம மாடு அவ்வளோதான். எட்டு மாடு இருக்குது. எட்டு மாடு எடுத்துட்டீங்களா சார்?
அவ்வளோதான் எடுத்தாச்சு.
ஆ, பதினாலு ஆறு கொடுத்தாச்சு.
சரி ஓகே.
எட்டு மாடு இருக்குது. ஏன் தம்பி?
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
தாராளமாக வாங்கலாம். போய் பாருப்போம். தாராளமாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வா, பொள்ளாச்சி வந்தாலும் வாங்கலாம். வாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்ல முடியுங்களா?
டபுள் நைன் சிக்ஸ் ஃபைவ் தா பாயா பா இப்படி nine seven one eight three one.
Double nine six five nine seven one eight three one.
ஆமாங்க.
இது போய் எத்தனை ஜோடி இருக்கு கைவசம்?
நம்மக்கிட்ட முப்பத்திக்கு நாலு ஜோடி இருக்குது. நல்லா பாட்டு மதி.
அவ்வளோதான்.
ம், சரி மேடம், thank you.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
பார்ப்போம்.
மைக் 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 எடுத்துக்கிறேன்.
மைக் இருக்குது.
ஜோடி
எவ்வளோ ஏற்றிட்டு தான் போகிறேன்.
சரி. ஆ, இது என்ன ரேட்டு வரும்? ரெண்டு அறுபது ரூபா. எத்தனை ஒரு ரெண்டு வருஷம் கன்று இருக்குமா? ரெண்டு வருஷமான கன்று, காய் அடிக்காத காளைக்கன்று, அறுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த இது அது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வருமா? அவ்வளோதான் வரும், அவ்வளோதான் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா காய் அடிக்காத ரெண்டும். இந்த மாதிரி மாடுகள் வேணும்னாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இதெல்லாமே விலை முடிச்சு அப்படியே கட்டி வச்சுட்டாங்க. நல்ல பெரிய மாடு ரெண்டு நிற்கிது. நல்லா பாருங்க, தோரணையே ரெண்டு மாடு நிற்கிது. அதை பார்ப்போம். நல்லா கருக்காய் ஏறின மாடு, காய் அடிக்காத மாடா? காய் அடிக்காத காளை. யார் பேசுறதுங்க? அவர்கிட்டயே கொடுத்துடலாமா நீங்களா?
சொல்லு.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இப்போ வந்து இந்த ரெண்டு காளையுமே வந்து காய் அடிக்காம வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
வண்டி போட்டுனா என்ன மிரளையெல்லாம் பண்ணாதா?
என்ன காய் இன்னும் பண்ணி பூட்டலை, இப்போ மிரளாது.
மிரளாது, இன்னும் வண்டி பழக்கமெல்லாம் இல்லை.
இன்னும் வண்டி பழக்கம் இல்லை.
சரி சரி. எத்தனை வருஷம் ஆகுதுண்ணே அதுக்கு?
இது நாலு நாலு வருஷம் ஆகுது. இது ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது.
நாலு ரெண்டு வருஷம். இன்னும் பல் போட்டுருச்சா போடலையா?
ரெண்டு பல்லு.
பல் இப்போ தான் போட்டிருக்கு.
ம்.
சரி சரி. ரெண்டுமே காங்கேயம் தான்.
ரெண்டுமே தாங்க இருந்தேன்.
என்ன ரேட்னா வருது?
நாங்கள் ஒரு ரூபா சொல்கிறோம்.
ஒரு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க?
எழுபது எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க.
எழுபத்தி அஞ்சுக்கு.
ம்.
எங்கப்பா இந்த வாரம் வந்து மாடு பெரிய பெரிய மாடு நிறைய நேற்று வந்தங்காட்டி இன்னைக்கு ரேட்டு கம்மியாக தான் போகுது.
ஆ, கம்மியாக தான் போகுது.
சரி சரி. இந்த மாதிரி நல்லா காங்கி பிரீடு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
ஏன் காண்டி பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ம். நாங்கள் விராலிமலையிலேருந்து வரோம்.
விராலிமலை. இந்த அப்படியே பிடிங்க. இது மாதிரி எத்தனை ஜோடி கைவசம் வச்சிருப்பீங்க?
என்கிட்ட நாலு ஜோடி இருக்குது.
நாலு ஜோடி இருக்கு. இது போக அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ம். ம். ஆ சரி, சூப்பர். சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி மூணு எழுபத்தி எட்டு பதினாலு.
பதினாலு.
ம்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்குள்ள போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
எல்லா சந்தைக்கு. அதான் எந்தெந்த சந்தைன்னு கேட்டேன்.
புதுக்கோட்டை போவோம், இங்கிட்டு அறந்தாங்கி போவோம், இங்கிட்டு இது நத்தம் இது
ம் நத்தம்.
அங்கே போவோம்.
ஆ, ஏன்னா இப்போ இங்கே மாடு வாங்க வர முடியாதவங்க உங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு அங்கே நீங்கள் போகிற சந்தை பக்கத்தில் இருந்தால் கூட வந்து வாங்கிக்குவாங்க.
எல்லா சந்தைக்கும் போவோம். ஆ ஆ வாங்க வாங்கிக்கலாம்.
அதுக்கோசரம் தான் கேட்டேன். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம்.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இந்த மாடு வந்து ஐயா அது ஜோடி என்ன விலை வரும்? எழுபத்தி ரெண்டு. இருங்க ஒரு நிமிஷம்.
பேட்டரியில் காமிப்பீங்களா?
அதெல்லாம் வந்துருங்க. எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்றீங்க. நல்லா வாய் கடிசான மாடாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா?
வளர்த்து விற்க கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை பல்லு போட்டிருக்குங்க ஐயா?
நாலு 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 ஆறு.
நாலு ஆறு.
கீழே ஓடி இருக்கு இல்லை வண்டிக்கு தானா?
வண்டிக்கு.
வண்டிக்கு தான். விவசாய தேவைக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
இது மாதிரி வேற ஜோடி வச்சிருக்கீங்களா?
சோடி இல்லை, இப்போ தான் வாங்குறோம்.
இனிமேல் தான் பண்ணணும்.
ஆமாம்.
இது இடம் விலை கரெக்டாக நிற்குதுங்களா?
ஆமாம், இடம் வளம் கரெக்டு, இடம் அது வளம்.
என்ன ரேட் ஃபைனலாக சொல்றீங்க?
எழுபத்தி ரெண்டாயிரம்.
எழுபத்தி ரெண்டு ரூபா ஃபைனல் சொல்றீங்க.
ஆமாம்.
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
என்னங்க?
எத்தனை ரூபா மட்டும் கேட்குறாங்க?
ஆ, எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எழுபது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆ.
ஒரு ரெண்டு ரூபா எச்சு கம்மி இருந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஐயா பார்த்தீங்கன்னா வளர்த்து கொண்டாருன்னு இருக்காரு. இந்த மாதிரி மாடு வந்து ஜோடி எழுபத்தி ரெண்டு ரூபாய் சொல்லிட்டு இருக்காரு. தேவைப்படுறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்த வாரம் மணப்பாறை வருவீங்களா?
ஆ, வருவோம்.
வார வாரம் வருவீங்க. உங்க பேரு?
வா வா. பேர் ரவி.
ரவி. சரி, ஓகே. எந்த ஊருங்க ஐயா?
திருமங்கலம்.
திருமங்கலம். சரிங்க, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க நேரில் வந்து பார்த்து இங்கே சந்தையிலே வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பார்த்தோம்னா பெரிய மாடு ரெண்டு மாடு போகுது. நல்லா பேசுறதுக்கு போயிட்டாங்க. இது வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாமே இந்த சரௌண்டிங் இருக்கிற பூராமே வாங்கி கட்டின மாடுகள். அதனால அப்படியே காமிச்சிட்டு அந்தல போயிடலாம். இங்க ரெண்டு மாடு பின்னாடி கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல பெரிய எருது ரெண்டு இங்க நிக்குது. ஒன்று பழையவர்கள் கொம்புல வரும், ஒன்று கூடு கொம்புல வரும். ஐயா, இது என்ன விலை வரும்? என்ன விலை வரும் இந்த மாடு ரெண்டு?
இந்த மாடு ஒன்று பத்தையா?
ஒன்று பத்து.
ஆ ஓ ஆ பல்லு சேர்ந்தது தான்.
பல்லு சேர்ந்த மாடா? பல்லு சேர்ந்த மாடுகள் ஒன்று பத்து விலை சொல்றீங்க.
ஒரு ஆ ஒரு ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ஒரு ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ மாடு நாங்கள் மதுரை.
இந்த வாரம் விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? மதுரையில இருந்து வர்றீங்க. மேலூரா?
ஆ மேலூர்.
மேலூர்ல இருந்து வர்றீங்க.
மதுரை மேலூர்.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க ஐயா இன்னைக்கு?
நான் ரெண்டு தாயா கொண்டாந்தேன், விற்கலையா.
ரெண்டும் விற்கல. சரி சரி சரி, ஓகேங்க ஐயா.
ஆ.
ரெண்டுமே வந்து சேல் ஆகலைன்னு சொன்னாரு. நல்ல ஜம்முன்னு இருக்குது மாடு ரெண்டுமே. இன்னைக்கு வந்து நேற்று, அதாவது செவ்வாய்க்கிழமை மாடுகள் வரத்து அதிகமாக இருந்தங்காட்டி இன்னைக்கு வந்து மாடுகள் விலை குறைவாக கேட்டிருக்காங்க. ஓகே, அப்படி நம்ம அந்த அடுத்து பார்த்துடலாம். பெரிய மாடு, சந்தையிலே பெரிய மாடுன்னு நினைக்கிறேன். இது இல்லப்பா, அந்தல பின்னாடி இருக்கிறது. ரெண்டு பெரிய மாடு இருக்குது. எருது ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். கண்ணப்பா.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
கண்ணப்பா கண்ணப்பா.
எங்க இருந்து வர்றீங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். எருது ரெண்டு பெருசா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன ரேட்ல வருது ஜோடி?
ஒன்று எண்பது சொன்னேண்ணா.
ஒண்ணு முப்பது, ஒண்ணு எண்பது.
ஒன்று எண்பது.
இது எத்தனை வருஷம் எருது?
இது ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் இருக்கும்.
ம், பல்லு சேர்ந்தது.
பல் சேர்ந்தது. எப்படி யூஸ் பண்ணீங்களா வண்டிக்கா?
விவசாயத்துக்கு வண்டிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஒன்று எண்பது சொன்னாங்க, ஒன்று எழுபதுனா கொடுப்பாங்க.
ஒன்று எழுபதுன்னா கொடுக்கலாம்.
ஆமாம்.
நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
சம்சாரி தாங்க, சம்சாரி.
சம்சாரி. இந்த மாதிரி ஜோடி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்கும்.
ஆ, கிடைக்கும்.
வாரம் வாரம் ரெகுலரா வந்துருவீங்களா?
வாரம் வாரம் வருங்க.
இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
இல்லை, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ரெண்டு உருப்படி வச்சுருப்பேன்.
இன்னும் ரெண்டு உருப்படி இருக்கு. அது பெரிய இருந்தா அதே மாதிரி மீடியமா இருக்கு.
ஆ, கொஞ்சம் மீடியமாக உள்ளது.
அது என்ன ரேட் வரும்ண்ணா?
அது ஒன்று முப்பது வரும்ண்ணா.
ஒன்று முப்பது வரும்.
ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி எருதுகள் வேணா தொடர்பு கொள்றதுக்கு நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
ஆ, சொல்கிறேண்ணா. தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு பத்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு.
ஆமாம்.
தஞ்சாவூர்ல எந்த ஏரியாண்ணா?
திருவோணம்.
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 சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய எருதுகள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. அது போக மணப்பாறை சந்தைக்கு வந்தால் நல்லா பெரிய எருதுகள் வேணாலும் வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.